بسم الله الرحمن الرحيم.
மற்றவர்களை மன்னிக்கக்கூடியவர்களை அல்லாஹ் உயர்த்துவான். மன்னிப்பு என்பது கோழைத்தனம் அல்ல, மன்னிப்பு என்பது ஈமானின் வெளிப்பாடு, ஒரு ஆணின் அடையாளம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, லகத் ஆசரக்கல்லாஹு அலைனா, எங்களை விட உங்களை அல்லாஹ் உயர்த்தி விட்டான், கண்ணியப்படுத்தி விட்டான். வைகுன்னா லகாத்தியின், நாம் தான் தவறு செய்திருக்கிறோம், நாம் தான் குற்றத்தை செய்துவிட்டோம், நாம் தப்பு செய்துவிட்டோம் என்று சொன்ன நேரத்தில் உடனடியாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழங்கிய அந்த மன்னிப்பை குர்ஆன் பேசுகிறது. என்ன சொன்னாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம்? قال لا تثريب عليكم اليوم، لا تثريب عليكم اليوم. பழைய விஷயங்களை இப்ப பேச வேணாம், நீங்க எனக்கு செஞ்ச அநியாயங்களை இப்ப பேச வேணாம், அதை ஞாபகப்படுத்த வேணாம், அதை நான் உள்ளத்திலிருந்து எப்பயோ பேசிட்டேன், எப்பயோ அதை வெளியே போட்டுட்டேன். லா தஸ்ரீப அலைக்கும் அல்யௌம் என்றால் இன்றைய நாளில் 40 வருஷத்துக்கு முன்னால நீங்க செஞ்ச அநியாயங்களை நான் ஞாபகப்படுத்த விரும்பல, அதை பேச விரும்பல, அந்த பகை என் உள்ளத்துல இல்ல, அதை நான் மன்னித்துட்டேன். உங்களை மீண்டும் மீண்டும் குற்றவாளிகளாக பாவிகளாக அடையாளப்படுத்த நான் விரும்பவில்லை, உங்களை பழிக்க விரும்பவில்லை. யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னித்து விடுவான் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தானும் மன்னித்து அல்லாஹும் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று. ஒரு அடியான் இன்னும் ஒரு அடியானுக்கு அநியாயம் செய்தால் அந்த அடியான் மன்னித்தால் தான் அல்லாஹ் மன்னிப்பான் என்ற பாடத்தை சொல்லித் தருகிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? நான் மன்னித்து விட்டேன், அல்லாஹும் மன்னிக்க வேண்டும். சில பேர்கள், சில அடியார்கள் சில அடியார்களுக்கு செய்கின்ற தவறுகளை அடியார்கள் மன்னித்தாலும் அல்லாஹ் சில போது மன்னிக்க மாட்டான். அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அவருடைய சகோதரர்களை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மன்னித்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மன்னித்ததற்காக அல்லாஹ் அந்த சகோதரர்களை மன்னிக்க வேண்டும் என்ற கட்டாயம் அல்லாஹ்வுக்கு கிடையாது. அதனால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ்வும் உங்களை மன்னிக்க வேண்டும். வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அவன் மிகவும் இரக்கம் காட்டக்கூடியவன் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மன்னித்த மன்னிப்பை அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகின்றான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தந்தை எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சகோதரருக்கு அநியாயம் செய்தார்களோ அது போன்று பிள்ளைகள் 10 பேரும் சேர்ந்து தகப்பனுக்கு அநியாயம் செய்தார்கள். குர்ஆன் பேசுகிறது. என்ன அநியாயம்? ஹுகூக்குல் வாலித், பெரும்பாவம். குர்ஆன் பேசுது, வாப்பாட மனசை நோவடிக்கிறது, தந்தையுடைய மனதை புண்படுத்துறது, தந்தைக்கு விருப்பமில்லாத ஒன்றை சொல்லி செய்து அவருடைய மனதை நோவடிக்கிறது. இது பெரும் பாவம், கொலைக்கு சமனானது.
யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பாலடைந்த இடத்தில் வீசிவிட்டு, கொல்லாமல் உயிரோடு வீசிவிட்டு வந்து என்ன சொன்னார்கள்? யூசுப்பை ஓநாய் சாப்பிட்டு விட்டது. இந்த நேரத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபியாக இருந்தார்கள். அவர்களுக்கு தெரியும், என்னுடைய பிள்ளைகள் 10 பேரும் சொல்வது பொய். யூசுப்பை அவர்கள் கொல்லவில்லை. பொய்யான இரத்தத்தை கொண்டு வந்து யூசுஃபுடைய இரத்தம் என்று காட்டி என்னை நம்ப வைத்திருக்கிறார்கள். என்னுடைய பிள்ளைகள் பொய்யை சொல்கிறார்கள் என்று தெரிந்து, எனது பிள்ளை, எனது இறுதி பிள்ளை, கடைசி பிள்ளை, தாயை இழந்த பிள்ளை யூசுப்பை என்னை விட்டு பிரித்து விட்டார்கள். கண்ணியமான சகோதரர்களே, இது அந்த தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய உள்ளத்துல ஒரு நோவினையே கொடுத்துச்சு, வருத்தத்தை கொடுத்துச்சு. பல வருட காலங்களாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அழுதார்கள். குர்ஆன் பேசுது எந்த அளவுக்கு அழுதார்கள் என்றால், அழுது அழுது அழுத காரணத்தினால், கண்ணீர் வடித்த காரணத்தினால் அவருடைய கண்ணில் ஒரு வருத்தம் ஏற்பட்டு கண் பார்வையை இழந்து விடுகின்ற அளவுக்கு அழுதார்கள். பிள்ளைகள் பெற்றோருடைய கண்ணீருக்கு காரணமாக இருந்தால் அந்த பிள்ளைகள் அநியாயக்காரர்கள் என்பதை குர்ஆன் பேசுகிறது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் 40 வருட காலங்களாக கண்ணீர் வடித்தார்கள். அந்த கண்ணீருக்கு காரணம் பிள்ளை, 10 பிள்ளைகள். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த அளவு அநியாயம் செய்த பிள்ளைக்கும் அநியாயம் செய்தார்கள், எனக்கும் அநியாயம் செய்தார்கள் என்று தெரிந்தும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பிள்ளைகளை வீட்டை விட்டும் விரட்டவில்லை. நீங்கள் யூசுஃபை இவ்வாறு இவ்வாறு செய்தீர்கள் என்று முகத்தில் பேசவில்லை. ஏன் சகோதரர்களே, பிள்ளைகள் சில தவறுகள் தப்புக்கள் செய்யக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு நாங்கள் சாபமிடுவது, அவர்களை வீட்டை விட்டு துரத்துவது, அந்த பிள்ளைகளை வீட்டுக்குள் செய்த தவறை வெளியில் சென்று செய்யக்கூடிய பிள்ளைகளாக, சின்ன தவறு செய்த பிள்ளைகளை பெரும் பெரும் குற்றங்களை செய்யக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாற்றிவிடுகிறோம். வீட்டை விட்டு பிள்ளைகளை விரட்டுவதன் மூலமாக, ஒதுக்கி வைப்பதன் மூலமாக, பிள்ளைகளை வீட்டுக்குள் சேர்க்காமல் இருப்பதன் மூலமாக எங்களுடைய பிள்ளைகள் இன்னும் இன்னும் மோசமாகி விடுவார்கள், கெட்டு விடுவார்கள், மோசமாக போய் விடுவார்கள், கெட்ட சூழலிலே மாட்டிக்கொள்வார்கள். அதனால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைகள் அநியாயக்காரர்கள் என்று தெரிந்தும் ஒரு குழந்தையை கூட வீட்டை விட்டு அவர்கள் விரட்டவில்லை. அழுது கொண்டே இருந்தார்கள், கவலைப்பட்டுக் கொண்டே இருந்தார்கள், யூசுஃபை தேடிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் பிள்ளைகளை தன்னோடு வைத்துக் கொண்டிருந்தார்கள். மன்னித்தார்கள். கடைசியாக எல்லா தப்புக்களையும் தவறுகளையும் சொல்லி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திலே வந்து அந்த பிள்ளைகள் மன்னிப்பு கேட்டார்கள். அதை குர்ஆன் பேசுகிறது. யா அபானா அஸ்தக்ஃபிர் லனா துனூபனா இன்னா குன்னா காத்திரீன். யா அல்லாஹ், யா எங்கள் தந்தை அவர்களே, எங்களுக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் தவறு செய்து விட்டோம், நாங்கள் குற்றம் செய்து விட்டோம், தப்பு தவறுகளை செய்து விட்டோம் என்று யூசுப்புக்கு அநியாயம் செய்து விட்டோம், உங்களுடைய மனதை நோகடிக்க செய்து விட்டோம், எங்களை மன்னித்து விடுங்கள் என்று சொன்ன போது உடனடியாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னிப்பு வழங்கினார்கள். மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்கப்படுகின்ற போது மன்னிப்பு வழங்க வேண்டும் என்ற வழிகாட்டலை குர்ஆன் சொல்லித் தருகிறது. சொன்னார்கள், கால சௌஃப அஸ்தக்ஃபிரு லக்கும் ரப்பி இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். உங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே நான் மன்னிப்பு தேடுவேன். அவ்வளவு பெரிய பாவத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்கள், நான் மன்னித்தாலும் அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும். பெற்றோர்கள் எங்களை மன்னித்தாலும் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். சகோதரர்களே, பெற்றோர்கள் சில போது மன்னித்து விடுவார்கள். ஆனால் நாம் செய்த அநியாயம், பெற்றோர்களுக்கு நாம் செய்த அநியாயம் அது பயங்கரமானதாக இருக்கின்ற காரணத்தினால் சில போது அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பார். அதனால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் மன்னித்து மாத்திரம் போதாது, தந்தையாக நான் மன்னிப்பது மாத்திரம் போதாது, ரப்பு உங்களை மன்னிக்க வேண்டும். ஏன், இது அடியார்களோடு சம்பந்தப்படக்கூடிய குற்றம், களவோ விபச்சாரமோ அல்ல. எனக்கு நீங்கள் அநியாயம் செய்திருக்கிறீர்கள், எனது மனதை நோகடிக்க செய்திருக்கிறீர்கள், நானும் மன்னிக்க வேண்டும், அல்லாஹ்வும் மன்னிக்க வேண்டும். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் அன்பு இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மன்னிப்பு வழங்கினார்கள்.